அன்பு நேயர்களே இனிய வணக்கங்களை அனுப்புகிறேன் கன்னிராசிக்கார அன்பு நேயர்களே நம்ம இன்றைய இந்த அழகான வீடியோ பதிவுக்கு முழுமையாக ஏற்பாடு செய்ய போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார புரிஞ்சுக்கிட்டு வணங்கிட்டு வந்துடலாமே ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் அருள்மிகு முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் இது உங்களுக்கான உறுதியான உத்தரவாதம் அன்பு கன்னிராசிக்கார நேர்களே இவங்க அறிவுக்கும் ஆழமான ஆராய்ச்சிக்கும் சொந்தமான அடையாளமாக தான் இருக்காங்க இவங்க மனசு ரொம்பவும் சுத்தமானது மிகுந்த சுத்தியானது இவங்க நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரங்களா எப்போதும் நல்ல கருத்துக்களோடு இருக்காங்க இவங்க நல்லதை மட்டும்தான் நினைப்பாங்க நல்ல எண்ணங்களை மட்டும்தான் தியானிப்பாங்க நல்லதை மட்டும்தான் பேசுவாங்க நல்ல வார்த்தைகளை மட்டும்தான் உச்சரிப்பாங்க நல்லதை மட்டும்தான் செய்வாங்க நல்ல செயல்களை மட்டும்தான் தான் இயல்பாக செய்யும் மனசாளர்கள் பார்க்கத்தான் இவங்க கரடு முரடாக கொஞ்சம் கடினமான முகத்தோடு இருப்பாங்க ஆனா எல்லாருக்கும் நல்லது தான் நடக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க எல்லோருக்கும் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் என்ற சுயநலம் கிடையாதுங்க அப்படியான கேலி குணம் இல்லை தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைத்து பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கன்னிராசிக்கார அன்பு நேயர்களே எல்லாரும் முழுமையாக ஆரோக்கியமாக இருக்கீங்களா எங்கள் அம்மா நீங்கள் வேறு எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்களை பார்த்தா ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியாக தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டு தினமும் அலையாமல் இருக்கோம் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு முழுசாக புரியுதுங்க கன்னிராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான கஷ்டமான சூழ்நிலைகள் இனி வரக்கூடிய காலங்களில் காலில் நீராக மறைஞ்சு போக போகுது உங்கள் வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா சொர்க்கத்தில் வாழும் மாதிரியாக மாறப்போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே முழுமையாக நிறைவேறப் போகுது திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடைகள் எல்லாம் நீங்கி திருமணம் இனிதா இன்பமா நடைபெறப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேர்ந்து உங்கள் சொந்தமாக மாறப்போகுதுங்க உங்கள் வாழ்க்கையே அருமையான அழகான வாழ்க்கையாக போகுதுங்க உங்கள் கையில் செல்வாக்கு உயர்ந்து அதிகரித்து போகுதுங்க புதுசாக நிலம் வாங்க போகிறீங்க அழகான நிலம் வாங்கி சம்பாதிக்க போகிறீங்க வீடு வாங்க போறீங்க சொந்த வீடு வாங்கி அனுபவிக்க போறீங்க நகையெல்லாம் வாங்க போறீங்க அழகான நகைகள் சேர்த்து கொள்ள போகிறீங்க உங்கள் வாழ்க்கை அருமையா ஆரோக்கியமா இன்பமா இருக்க போகுதுங்க நம்ம ராசிக்காரங்க கனவு வாழ்க்கையில அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க கனவுகளோட ஓட்டத்திலேயே வாழ்ந்து கொண்டிருப்பாங்க இவங்க கலைத்துறையில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் எந்த வேலையையும் ஸ்மார்ட்டாக புத்திசாலித்தனமாக செய்ய விரும்புபவர்களாகவும் இருப்பாங்க கடின உழைப்பை விட திறமையான ஐரோப்பிய மாதிரி உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க சிங்கம் தைரியமான வீரகுணம் கொண்டது போல இவங்க கோபத்தை கட்டுப்படுத்தணும் கோபத்தை அடக்கி வைக்கணும் கன்னிராசிக்காரங்க பேச்சில் கவனமாக மிகுந்த கவனத்தோடு இருக்கணும் ஏன்னா கோபத்தின் காரணமாக தேவையற்ற வாக்குவாதங்கள் தகராறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு சொத்துக்கள் நிலம் தொடர்பான முடிவுகளை எடுக்கும்போது கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும் சரியான சந்தர்ப்பங்களை தவறவிடக்கூடாது அவசரமாக செய்யாமல் பார்த்துக்கணும் வீட்டில் மனநழுத்தம் மன அமைதியின்மை ஏற்பட வாய்ப்பிருக்கு இருக்குது அதனால் பொறுமையாக மனதார பொறுமையோடு இருந்துக்கோங்க வரக்கூடிய நாட்களில் நீங்கள் செலவுகளை கட்டுப்பாட்டோட கண்டிப்பாக வச்சுக்கணும் வியாபாரம் ரியல் எஸ்டேட் தொழில்துறையில் இருக்கிறவங்க புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள இது நல்ல நேரமாக சிறந்த நேரமாக இருக்குது கன்னிராசிக்காரங்க அறிவின் அடிப்படையில் அறிவின் வலிமையோட வாழ்க்கையில் முன்னேறலாம் மனம்தான் கடவுள் அப்படின்னு நீங்கள் உணரணும் மனதை கடவுள் என்று கொண்டாடணும் கன்னிராசிக்காரங்க திறமையானவங்க மிகுந்த திறமைகளை கொண்டவர்கள் ஆனால் இவங்க தங்கள் திறமைகளை உணராமல் மறந்திருக்கலாம் மற்றவர்களின் பேச்சை கேட்டு குழப்பமடையாம தங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி இலக்கை நோக்கி உறுதியாக பயணிக்கணும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி தான் கிடைக்குங்க வெற்றி உங்களை தொடர்ந்து வரும் தோல்விங்கிற பேச்சுக்கெல்லாம் தொழிலில் இடம் கிடையாது தோல்வின்ற சொல்லுக்கு இடமில்லை உங்களோட ஆசைகளும் கனவுகளும் முழுமையா நிறைவேற போகுது உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா இன்பமான சொர்க்கமாக மாறப்போகுதுங்க வாழ்க்கையில் வெற்றி பெற கன்னிராசிக்காரங்க மற்றவர்களோட பேச்சுக்கு இடம் கொடுக்கக்கூடாது பேச்சுகளை கேட்காம புறக்கணிக்கணும் கனவு வாழ்க்கையை நிஜமாக மாற்ற நீங்க முயற்சி செய்யணுங்க உழைப்போட முயற்சி செய்யணும் மற்றவர்கள் தேவையற்ற விவாதங்கள் மூலமா மனசை விடுவிப்பதாக முயற்சி பண்ணலாம் ஆனால் நீங்கள் சரியான தெளிவான முடிவுகளை எடுக்கணும் யாராவது உங்களோட புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ண நினச்சாங்கன்னா நீங்கள் அதுக்கு ஒரு துளி கூட இடம் கொடுக்கக்கூடாது அதை நம்பி நீங்கள் ஏமாறக்கூடாது ஏமான மனசோடு இருக்கக்கூடாது மனிதர்களின் எண்ணங்கள் மாறக்கூடியது எப்போதும் மாறும் அதனால் மனதை தளர விடாமல் அடுத்த கட்டத்துக்கு போக நீங்கள் தயார்படுத்திக்கிட்டே இருக்கணுங்க உங்களை மனதை ஒருமுகப்படுத்தி தெளிவோடு செயல்பட்டால் கன்னிராசிக்காரங்க தங்கள் துறையில் சிறந்து விளங்க முடியும் உச்சத்தை அடையலாம் மனம்தான் இந்த கிரகத்தின் அடிப்படை மூலப்பொருள் மனது தான் எல்லையில்லா சக்தி அதனால் உங்களோட மனம்தான் உங்கள் வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் மறந்துடாதீங்க கிரகங்கள் நல்ல மற்றும் கெட்ட பலன்களை கொடுக்கும் நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கும் அதனால் எத்தகைய சூழ்நிலையிலும் நல்லதை எதிர்பார்க்கணும் நீங்கள் நல்ல எதிர்காலத்தை கனவு காணணும் வாழ்க்கையை மாற்றவும் முன்னேற்றத்திற்கான வழிகளை தேடவும் முயற்சி செய்யணும் கண்ணீராசிக்காரங்க தைரியமாகவும் அறிவார்ந்தவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் இருக்கணும் நல்ல எதிர்காலத்துக்கான திட்டங்களை வகுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கணும் சிவபெருமான் உங்கள் முயற்சிகளுக்கு பலன் கொடுப்பாரு அருள் பொழிவார் சனிக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முருகபெருமான மனதார வழிபாடு செய்யுங்க ஆழமாக வழிபடுங்க குடும்பத்தோட பழனி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனம் மற்றும் உடல் ஆரோக்கியமாக முழுமையாக இருக்குங்க இந்த உலகம் உங்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் உணர்ந்தாவே போதுங்க உங்கள் வாழ்க்கையே அருமையாக அழகாக மாறிடும் வாழ்க்கையில் எதுவும் இல்லை எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க இந்த பெரிய உலகத்தில் எல்லாம் உங்களுக்காகவே உங்களுக்காகவே இருக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க என்ன செய்கிறீங்க அப்படின்னு உலகம் கவனிச்சுக்கிட்டு இருக்கு அதனால் நல்லதை நினைத்து நல்ல எண்ணங்களோட நல்லதை செய்யுங்க நல்லதை பேசுங்க இனிய வார்த்தைகளை பேசுங்க நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும் நல்லது மட்டும் மட்டுமே நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கள் எல்லாம் துள்ளி கூட இடந்துங்க இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா பிடித்த உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடித்த உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் மிம்மதியா ஆழமா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படின்னு பேச்சுக்கெல்லாம் கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் அனைத்து கவலைகளும் எல்லாம் இனி வர வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான இன்பமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க நிலைத்து நிற்க போகுதுங்க நம்ம கண்ணிராசிக்காரங்க எப்போதுமே யோசிச்சுட்ருக்கிற ஒரே ஒரு விஷயம் ஒன்று இருக்குதுங்க ஏன் நான் இவ்வளோ புத்திசாலியாக இருக்க அப்படி நான் புத்திசாலியாக இருந்தோம் ஏன் என்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியல அப்படின்னு கேள்வி உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருந்திருக்குங்க அந்த கேள்விக்கான பதிலை யார்கிட்ட கேட்கணும்னு தெரியாமல் நீங்கள் முழிச்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனால் அந்த கேள்விக்கான பதிலை நான் இப்போது உங்களுக்கு முழுமையாக சொல்ல போகிறேன் வாழ்நாள் முழுவதும் கன்னிராசிக்காரங்க ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்திங்கன்னா இவங்க புத்திசாலித்தனம் இருந்தும் ஏன் முன்னேறாமல் இருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா இவங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதிகமாக யோசிப்பாங்க அதிக நேரம் யோசனை செய்வாங்க யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி தீர விசாரிக்காமல் அவங்க சொல்கிறத பட்டுன்னு நம்பிடுவாங்க இதுதான் இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையே முதல் எண்ணிக்கையிலான பிரச்சனை பண விஷயத்தில் கன்னிராசிக்காரங்களே நீங்கள் சிக்கனமாக கண்டிப்பாக இருக்கணும் நல்ல திட்டமிடல் சரியான திட்டமிடல் இருக்கணும் நல்ல பணம் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அதிகமாக சம்பாதிக்கிறீங்க நீங்கள் எப்படி பணத்தை சம்பாதிக்கிறீங்களோ அதே மாதிரி பணத்தை தண்ணி மாதிரி விரைவாக செலவு பண்ணிட்டீங்க சேமிப்பு இல்லாமல் போனாலே முடிஞ்சு போச்சு எல்லாம் போயிச்சு எல்லாமே பயங்கர பணக்கஷ்டத்தை நீங்கள் சந்தித்து அவதிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ராகு சனி செவ்வா அப்பப்போ அவங்க நேரங்காலம் வரும்போது சோதனைகளை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க அந்த நேரத்தில் நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை வரைக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் முன்கூட்டியே நீங்கள் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக இருந்துக்கோங்க ஒவ்வொரு துறையை சார்ந்தவங்களுக்கும் ஒவ்வொரு நினைப்பு இருக்கும் அரசு வேலையில் இருந்தாங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க புதுசாக வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்ல சம்பளம் இருக்கணும் வேலை நிலச்சிருக்கணும்னு நினைப்பாங்க தனியார் துறையில் வேலை பார்த்தாங்கன்னா நம்மளுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க புதுசாக வியாபாரம் தொடங்குகிறாங்க அப்படின்னா வியாபாரத்தில் போட்டி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க நீங்கள் என்னெல்லாம் தொழில் ரீதியாக நினைக்கிறீங்களோ அந்த எல்லா விஷயங்களும் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப நிறைவேற போகுது உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் எல்லாமே முழுமையாக நிறைவேறப் போகுதுங்க பதினொன்றாம் இடத்துல குரு அமர்வதால் லாபத்தை அதிகமாக பல மடங்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க கடன் குறைய போகுது அனைத்து கடன்களும் குறையும் சேமிப்பு உயரப்போகுது சேமிப்பு அதிகரிக்கும் வீடு வண்டி வாகனம் சொத்து சேர்க்க ஏகபோக சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு சொந்தமாக போகுது வீட்டில் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது நீங்களே நிறைய சுப நிகழ்ச்சியில் கலந்துக்க போகிறீங்க கல்வியில் இருந்த தடை விலக போகுது வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது போட்டி தேர்வுக்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்குங்க உங்களுடைய சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் அதிசயங்களெல்லாம் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நடக்கப் போகுதுங்க மனக்குழப்பம் காணாமல் போக போகுதுங்க எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து தெளிவாக செய்கிறது நல்லதுங்க சொத்து சம்பந்தமான காரிய தடைகள் விலகப் போகுதுங்க உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்காக நடக்கப் போகுதுங்க தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க வியாபாரத்தில் உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்க போகுதுங்க உங்கள் குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் பெரிய அளவில் இருக்க போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கண்ணீர் துன்பம் அப்படின்னு பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் அன்பு நேர்களே நன்றி இனிய வணக்கம்